Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஃபெஞ்சல் புயல் இந்த பேரையே வந்து நிறைய சேனல் மாற்றி மாற்றி தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவுக்கு நம்மளாலே வர முடியல. ஸோ இந்த புயல் வந்து சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு மழையை கொடுக்கும் அப்படி இப்படின்னு ஒரு 2-3 நாளாக அந்த பில்டப் அப்படிங்கிறது பெரிய அளவில் போயிட்டு இருந்தது. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இங்கே பாதிப்பு இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் அந்த பாதிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் யாரும் எதிர்பார்க்காத விதத்துல இந்த பாதிப்பை விட அதிகமா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல மழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்திருக்கு. இது வரைக்கும் ஹிஸ்டரியிலேயே ரீசெண்டா ஒரு 100 இயர்ஸ்க்குள்ள கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் இதை மாதிரி மழையே பேஞ்சது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இவங்க எல்லாம் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, பட் சைக்ளோன் வந்து வேற மாதிரி நடக்கும், வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திருப்பு அப்படிங்கிற மாதிரி இங்க எல்லாரும் ஃபோக்கஸ்டா பார்த்துட்டு இருந்த இந்த டைம்ல இங்க சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரியில பெரிய அளவு மழை பெஞ்சிருக்கு. ஊத்தங்கரையில மட்டுமே 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 500 மில்லிமீட்டர், 50 சென்டிமீட்டர் மழை. ஸோ இந்த மழைலாம் சென்னையில பெஞ்சுது அப்படின்னா சென்னை தாங்கவே தாங்காது. ஒரு நாளுக்குள்ள 50 சென்டிமீட்டர் மழைலாம் சென்னையில யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல மழை பெஞ்சிருக்கு. சேலத்துல வந்து அந்த அளவுக்கு நிறைய இடம் பரவலா அந்த 3 டிஸ்ட்ரிக்ட்ல, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துலயும் சரி பரவலா அந்த மழை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பெஞ்சிருக்கு. ஸோ இதுல ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருவண்ணாமலையில ஒரு துயர சம்பவம். நிறைய இடங்கள்ல துயர சம்பவம், இந்த கரண்ட்ல காலை வச்சு இறந்து போனவங்க, நிறைய பேர் வந்து வெள்ள பாதிப்புல மாட்டிக்கிட்டு சாப்பாடு கிடைக்காம இருக்கிறவங்க, அந்த விஷயம்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் திருவண்ணாமலையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா நிலச்சரிவு நடந்திருக்கு. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய வஉசி நகர். ஸோ இந்த நகரை பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையோட லேண்ட்ஸ்கேப்பே நமக்கு தெரியும், மலை சார்ந்த பகுதிகள் தான். ஸோ இந்த வஉசி நகர் அப்படிங்கிறதும் மலையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ அங்கே landslide அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒரு பெரிய பாறை, கிட்டத்தட்ட ஒரு 35 மெட்ரிக் டன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பாறை வந்து தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஒரு சின்ன மண் சரிவு ஏற்பட அந்த பாறை கொஞ்சம் விலகுனதுனால அந்த இடத்துல இருந்த மண் எல்லாமே அங்கே அந்த வஉசி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு 3 வீட்டு மேல முழுசா சரிஞ்சிருக்கு. இந்த சம்பவம் நேற்று சாயங்காலம் நடந்திருக்கு. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த சரியறது அதுக்கான அந்த சிம்டம்ஸ் முன்னாடி அந்த தெரியும் இல்ல, ஸோ அதை வச்சு அது அந்த நடக்கிற அந்த டைம்குள்ள ஒரு 2 வீட்டுக்குள்ள இருந்தவங்க ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனா ராஜ்குமார் அப்படிங்கிற நபர், அவங்களுடைய ஒய்ஃபு, அவங்களுடைய 2 பசங்க, இன்னும் 3 பேர்னு ஒரு 7 பேர் ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஸோ அவங்க அந்த வீட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க, இன்னும் காப்பாற்ற முடியல. நேத்தி வந்து ரெஸ்கியூ வேலை அப்படிங்கிறது போச்சு. ஃபர்ஸ்ட் இதை மாதிரி ஒரு சம்பவம் திருவண்ணாமலையில நடந்துருச்சு அப்படின்னு உடனே ஃபயர் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அங்கிருந்து ஆளுங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் SDRF வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ NDRF வரைக்கும் வந்துட்டு அந்த ரெஸ்கியூ பணி அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதான் ஒரு பாறை வந்து மூவ் ஆயிருக்கு. மூவ் ஆனதுனால எப்பொழுதும் ஒரு ஃபிக்ஸா ஒரு மலையில இருக்கக்கூடிய பாறை மூவ் ஆகுது அப்படின்னா மழை தொடர்ச்சியா பெய்யறப்போ மண்ணரிப்பு ஏற்பட்டு அந்த பாறை அப்படிங்கிறது மூவ் ஆயிருக்கு. ஸோ மண்ணெல்லாம் சரிஞ்சு அந்த வீட்டை வந்து முழுசா மூடி இருக்கு. ஸோ அதே சம்பவம் நேற்று இது நடந்திருக்கு. உள்ள நான் சொன்னல ராஜ்குமார் அப்படிங்கிறவங்க வீட்டில், ஸோ அவங்க அவங்களுடைய ஒய்ஃபு 2 பசங்க தான் அவங்க வீட்டில், மொத்தமே 4 பேர் தான். பட் ஆனால் உள்ள சிக்கி இருக்கிறது 7 பேர். எப்படி அப்படின்னா மழை நேற்று பேஞ்சிட்டு இருந்ததுனால அந்த பக்கத்து வீட்டிலலாம் குழந்தைங்களா இருப்பாங்கல்ல, ஸோ இவங்க வீட்டில் 2 குழந்தைங்க இருக்கிறதுனால பக்கத்து வீட்டு குழந்தைங்க வந்து ஒரு 3 பேர் வந்து அங்கங்க இருக்கக்கூடியவங்க வந்து இவங்க வீட்டுக்கு இவங்க குழந்தைங்க கூட விளையாடுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ மழை தொடர்ச்சியாக பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனால திரும்ப வீட்டுக்கு போக முடியல. ஸோ இங்கேயே விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க உள்ள இருக்கிறப்போ அந்த கிட்டத்தட்ட 5 குழந்தைங்க 2 பெரியவங்க 7 பேர் வந்து உள்ள சிக்கியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்த உடனே ராஜ்குமார் இந்த மண் சரிஞ்சு அவங்க வீடு முழுசா மூடிடுச்சு. ஸோ ராஜ்குமாரோட மொபைலுக்கு ட்ரை பண்ணப்போ அவருடைய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிறது வருது. ஸோ நேற்று இந்த ரெஸ்கியூ பணி அப்படிங்கிறத தொடங்குறாங்க. நேற்று நைட்டு ஒரு 10-11 மணி வரைக்கும் அந்த ரெஸ்கியூ பணி அப்படிங்கிறது ட்ரை பண்ணியிருக்காங்க, எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு. இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா அந்த வஉசி நகர் அவங்க வீடு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறுகலான ஏரியா. ஒரு ஜேசிபி எடுத்துட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மண்ணை பறிச்சுட்டோ இல்ல அங்க இருக்கக்கூடிய பாறைகளை வந்து விலக்கி விட்டுட்டோ அந்த ரெஸ்கியூ பணியை தொடங்குறது, அதை கண்டினியூ பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஜேசிபியே பக்கத்துல போக முடியல. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மண்ணை பறிக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு 20 அடி உயரத்துல வந்து ஒரு பெரிய பாறை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆட்டினா ஆடக்கூடிய நிலைமையில ஏதாவது ஒரு சின்ன மண் சரிவு ஏற்பட்டா கூட உருண்டு வர அளவுக்கு, உருண்டு வந்து வஉசி நகர்ல இருக்கக்கூடிய வீடுகள் மேல வந்து விழுற அளவுக்கு ஒரு பாறை அப்படிங்கிறது மேல இருக்கான். ஸோ அப்படி பாக்குறப்போ அந்த பாறை உருண்டுடுச்சுன்னா இவங்க மண் இந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களை காப்பாற்ற அந்த முயற்சியில மண்ணை பறிக்க போயிட்டு அந்த பாறை உருண்டு வந்துடுச்சுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுனால நேற்று நைட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த டைம் வந்து எதுவுமே பண்ண முடியாம ஃபர்ஸ்ட் எஸ்டிஆர்எஃப் வராங்க, அடுத்தது என்டிஆர்எஃப் வராங்க, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கூட என்ன பண்றது அப்படின்னு தெரியல. நைட்டும் ஃபுல்லா மழை, அதே மாதிரி பவர் கட் இருந்திருக்கு. ஸோ அதனால நேற்று அந்த பணி அப்படிங்கிற ரெஸ்கியூ முயற்சி அப்படிங்கிறது நடக்காமலே இருந்திருக்கு. திரும்ப இன்னைக்கு காலையில அந்த அவங்கள காப்பாத்துறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ உயிரோட இருக்காங்களா, எங்க இருக்காங்க, எந்த லொகேஷன்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்னீஃபர் டாக்லாம் வந்து போலீஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, உயிரோட தான் இருக்காங்களா, உயிரோட இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடியவங்களே கம்மி தான். ஏன்னா ஒரு பாறை உருண்டு வந்து மண் சரிவு நடந்திருக்கு, இருக்கிறதுல 5 பேர் வந்து குழந்தைங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டம் உள்ள வந்து சர்வே பண்றது அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்வாய்ப்பா உயிரோட இருந்துட மாட்டாங்களா அப்படின்ட்டு இப்போ இந்த ரெஸ்கியூ வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஒரு வேளை எல்லாம் நல்வாய்ப்பா ஒரு பாதுகாப்பான இடத்துல இருந்து மீட்கப்பட்டா ரொம்ப சந்தோஷம். அப்படி இருக்கணும், அதை மாதிரி நடக்கணும். எதுவும் ஒரு பெரிய துயர சம்பவம். ஏன்னா உள்ள இருக்கக்கூடியதுல 5 பேர் குழந்தைங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா எல்லாரும் பத்திரமா இருக்கணும், சீக்கிரம் வந்து அவங்கள மீட்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா மீட்கிறதுல இருக்கக்கூடிய அந்த சேலஞ்ச் இருக்குல்ல, ரொம்ப பெருசா இருக்கு. ஜேசிபி பக்கத்துல போக முடியல. ஒரு லிஃப்ட் பண்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய பாறையை வந்து லிஃப்ட் பண்றதுக்காக ஒரு ஹைட்ராலிக் லிஃப்ட் மிஷினை கொண்டு வந்து எடுக்கணும் அப்படின்னா கூட பயமா இருக்கு. இவங்க ஏதாவது ஒரு பொருளை எடுக்க போயிட்டு மற்ற பாறைகளும் மற்ற மண்ணும் மேலே இருந்து சரிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகுது? இன்னும் பக்கத்து கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய அந்த வஉசி நகர்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இங்க இருக்காதீங்க, இப்போதைக்கு இது சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முகாம் செட் பண்ணி அவங்கள வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. பட் இவங்க எடுக்க போயிட்டு உள்ள இருக்கக்கூடியவங்க வந்து ஒருவேளை ஓரளவுக்கு பாதுகாப்பா இருந்து உயிரோட இருந்து திரும்ப இவங்க அந்த காப்பாத்துற முயற்சியில திரும்ப மண் சரிஞ்சு இறந்து போயிட்டாங்கன்னா, இல்ல இவங்க காப்பாத்துற முயற்சியில நிறைய மண் நிறைய பாறைகள் சரிஞ்சு அங்க அந்த ஏரியாவே வஉசி நகரே வந்து பாதிக்கப்பட்டுச்சு, வீடு எல்லாம் நொறுங்கி போயிடுச்சு. வெறும் மண் சரிவு ஏற்பட்டாவே வீடு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ பாறைகள்லாம் உருண்டு வந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ இந்த ரெஸ்கியூ பணி எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. நல்லபடியா முடியணும் அப்படின்னு நினைச்சுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதை மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியா பேசுவோம். நன்றி.